மறைந்த வசந்தகுமார் நினைவிடத்தில் அவர் சமாதியில் மாலை அணிவித்து அவரது புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய செல்வ பெருந்தகை செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது:
கேமரா வசந்தி மைக் தாத்து.
மகட்டி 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 வசந்த் கொஞ்சம் கீழே இறங்கு.
ஏய் மைக் லோ தாத்துங்க.
மைக்கை தாத்து போடுங்க, தாத்து எல்லாம் தாத்து போடுங்க.
ஏய் மைக் லோ தாத்து.
தாத்து தாத்து.
ஓகே
வசந்த்
ஓகே ஓகே மைக் தாத்து, மைக் தாத்து போடு, மைக் தாத்து போடு.
போதுமா? ஆ சரி,
ஓகே.
ஆ சொல்லுங்க.
காங்கிரஸ் பேரியக்கத்தின் ஆன்மாவாக, தலைவராக, பாராளுமன்ற உறுப்பினராக, பெருந்தலைவர் காமராஜரின் தொண்டராக, அவருடைய வழித்தோன்றலாக இருந்த எங்களுடைய அண்ணன்
கையை எடுங்கடா. மகட்டி மறக்க.
ஃபேஸ் அப்படியே வாங்கப்பா.
வசந்தகுமார் அவர்களுக்கு இன்று மலரஞ்சலி செலுத்தியிருக்கிறோம்.
சவுண்ட் சவுண்ட் சவுண்டு.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் எங்களுடைய செயல் வீரர்கள் கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக தலைவர் பெருமக்களுக்கு மகாத்மா காந்தியடிகள், பெருந்தலைவர் காமராஜர், எங்களுடைய விஞ்ஞானத்தின் நவநாயகன் ராஜீவ்காந்தி அவர்கள், எங்களுடைய தலைவர் வசந்தகுமார் அவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்திட்டு இன்றைய கூட்டத்தை நாங்கள் தொடங்க இருக்கிறோம்.
ராஜ் டிவி கொஞ்சம் கீழே இருக்குங்க.
காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையிலும் வந்து மோடி குடும்பம் அப்படிங்கிறத வந்து மோடி ஒரு பேசியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறோம்?
மோடி என்ன சொன்னார் நேற்றுக்கு கூட்டத்தில்னா, திராவிட முன்னேற்ற கழகம் வைத்திருக்கின்ற பணத்தை எல்லாம் வெளியில் கொண்டு வருவேன்னார்.
மொபைல் கீழே இருக்குங்க.
9.5 வருஷத்துக்கு முன்னாடி திருச்சியில் சொன்னார், காங்கிரஸ் வைத்திருக்கிற பணத்தை எல்லாம் கொண்டு வந்து 15 லட்சம் ரூபாய் ஒரு ஒரு வாக்காளருக்கும் கொடுப்பேன்னார். கொடுத்தாரா? இது வரைக்கும் கொடுக்கல, எல்லாம் காத்துட்ருக்காங்க. வாயில் வந்ததெல்லாம் உண்மைக்கு புறம்பாக பேசுவது. தூத்துக்குடியில், திருநெல்வேலியில், தென்காசியில், கன்னியாகுமரியில், குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் காற்றாற்று வெள்ளம், வரலாறு காணாத மழை, 100 ஆண்டுகள் கண்டிராத பேரிடர். அப்போதெல்லாம் வந்து மக்களை பார்க்கல. இப்போ வாக்கு சேகரிக்க தமிழ்நாட்டுக்கு வரார். தமிழ்நாட்டு மக்கள்லாம் அதை கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. அவர் பேசும் பேச்சு, அவர் வருவது எதற்காக, அவர் எந்த நோக்கத்திற்காக தமிழ்நாட்டுக்கு வருகிறார் என்று. ஒருபோதும் தமிழ்நாட்டில் மோடியுடைய சித்து விளையாட்டுகள் எடுபடாது.
இல்லை, மோடி குடும்பம் மோடி குடும்பம்னு
தொடர்ந்து 4 முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்.
மோடி குடும்பம் என்றால் ஒரே குடும்பம், அதானி குழுமம்.
சொல்லியிருக்கிறாரே, அதை
அதை தவிர வேற ஒன்றும் தெரியாது. அவர் மோடி குடும்பம்னு அண்ணா 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தரேன்னுட்டு இருக்கிற வேலை வாய்ப்பு பறிச்சது தான் மோடி குடும்பமா?
அண்ணா மொபைல் கொஞ்சம் கீழே இருக்குங்க.
பெட்ரோல் டீசல் விலையை பாதியாக குறைப்பேன்னார, குறைக்காம ஏற்றுன்னு தான் மோடி குடும்பமா? சொல்லுங்கள். சிறு குறு தொழில் எல்லாம் இருக்கிறது இந்த இந்தியாவுடைய முதுகெலும்பு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் சிதைச்சிருக்கார பண மதிப்பீட்டு மூலமாக, அதுதான் மோடி குடும்பமா? இந்தியாவை அழிச்சிட்டு என்ன மோடி குடும்பம் இருக்குது? அவருடைய நோக்கம் இந்தியன் கான்ஸ்டியூஷனை அப்புறப்படுத்தணும், அழிக்கணும். புதுசாக நாக்பூரில் தலைமையகமாக வச்சு புதிய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதணும். இப்போ வந்து இந்திய கல்வித்துறையில் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் கை வைக்கிறார் அவர்.
தொடர் தமிழ்நாட்டு வருகையினுடைய நோக்கம் என்ன நினைக்கிறீங்க?
மக்களை ஏமாற்றுவது தான், வேறொன்றும் கிடையாது.
பேரிடர் காலத்தில் ஒன்றுமே பண்ணலை, தமிழகம் ஒன்றும் பண்ணலன்னு மோடி சொல்கிறாரு. அது எந்த வகையில் சாத்தியம்?
ஏங்க, தமிழகம் பண்ணாமையா ஒரு ஒரு குடும்பத்துக்கும் 6000 ரூபாய் கொடுத்தாங்க. தமிழகம் பண்ணாமையா உணவு கொடுத்தாங்க, பொருட்கள் கொடுத்தாங்க. வந்து எல்லோரும் அமைச்சர்கள், ஆட்சியாளர்கள், எங்களுடைய பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கேயே படுத்திருந்து வேலை பார்த்தாங்க. பாஜக என்ன செஞ்சு, பாஜகவுடைய அரசு என்ன பண்ணுது? ஒரு ஒத்த பைசா கொடுத்தாங்களா? 37,000 கோடி ரூபாய் இழப்புன்னு கொடுத்தாங்க. அமித்ஷாவை பாராளுமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் TR Balu தலைமையில் போய் சந்திச்சாங்க. என்ன சொன்னார் அமித்ஷா? 27ஆம் தேதி ஜனவரி மாதத்துக்குள்ள கொடுப்பேன்னார். சீதாராமன் அமிச்சாங்க, நிர்மலா சீதாராமனை வந்து பார்வையிட்டாங்க. என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்க வேண்டும், கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா? எதற்காக கொடுக்கல? நேற்றுக்கு சொல்கிறாரு, மோடி வந்தால் தமிழ்நாட்டு தலைவர் அச்சத்து. ஆமாம், எங்களுக்கு அச்சமாக தான் இருக்குது. எல்லா மாநிலத்தையும் அழிச்சாச்சு. தமிழ்நாடு தான் சமூக நீதியில், சமத்துவ நீதியில், எல்லா நீதியிலையும் மேலோங்கி நிற்குது. இதையும் அழிப்பதற்கு பொய் பெத்தலாட்டம் பண்ண வந்து விடுவாருன்ற அச்சம் எல்லாருக்கும் இருக்குது. அந்த பொய் பெத்தலாட்டம்லாம் தமிழ்நாட்டில் எடுபடாது.
இல்ல, சனாதனத்துக்கு ஆபத்து பாதிப்புகள் வரும்போது ஐயா வைகுண்டர் வந்து அதை இது பண்ணாங்க அப்படின்ட்டு ஆளுநர் நேற்று வந்து ஒரு பேச்சு, ஆளுநருடைய பேச்சுல
ஏங்க, ஆளுநர் வந்து ஒரு உண்மைக்கு புறம்பாக பேசும் ஒரு ஆள். நேற்றுக்கு வந்து ஜியு போப்பை பற்றியும் கால்டுவெல்லை பற்றிலாம் பேசியிருக்காங்க. ஜியு போப்பை பற்றியும் கால்டுவெல்லையும் பற்றி பேசுவதற்கு ஆளுநருக்கோ மோடிக்கோ அருகதையே கிடையாது. அவர்களெல்லாம் தமிழ்நாட்டை சாராதவர்கள், தமிழை நேசித்தார்கள். இந்திய நாட்டை சேராதவர்கள் இந்தியாவை நேசித்தார்கள். மோடியால் இந்தியாவை நேசிக்க முடியல, ஆளுநரால் தமிழ்நாட்டை நேசிக்க முடியல. தமிழ்நாட்டுக்கு எதிரான வேலைகளை செஞ்சுட்டு வராங்க. விஞ்ஞான யுக புரட்சி நடக்கின்ற காலத்தில் விஞ்ஞானத்துக்கு எதிராக பேசுகிறாங்க. ஆகையால் தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு உள்ளவர்கள் ஒருபோதும் மோடியை அனுமதிக்க மாட்டார்கள். இப்பொழுது வட இந்தியாவிலும் அது பரவி இருக்கிறது. வட இந்தியாவில் இவர் வேட்பாளர் அறிவிக்கிறார், பாஜகவுடைய வேட்பாளர் முதல் பட்டியல். பகவான் தாஸ் நான் நிற்க மாட்டேன்னு ஓடி போறாரு வெஸ்ட் பெங்காலத்திலிருந்து. இந்த நாட்டுடைய மருத்துவத்துறை அமைச்சராக இருக்கிறவர் ஹர்ஷ்வர்தன் நான் பொது வாழ்க்கையிலிருந்து வெளியில போறேன்றாரு. இதுதான் பாஜகவுடைய நிலைமை. எல்லாம் பாஜகவோடு ஓடிட்டு இருக்காங்க. நன்றி.
உங்க கூட்டணி எப்படி இருக்கு?
நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி எந்த மாதிரி இருக்கும்?
திமுக கூட்டணி எப்படி இருக்கு?
நாடாளுமன்ற தேர்தல் மறுபடியும்
திமுக காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி போயிட்டு இருக்கு?
எங்களோட கூட்டணி பலமாக இருக்கிறது. எங்களோட கூட்டணி மகிழ்ச்சியாக இருக்கிறது. பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்தியா முழுவதும் கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தாகி வருகிறது. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டிலையும் கையெழுத்தாகும்.
பாஜக
இரண்டு இலக்க தொகுதிகளுக்காக காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து பொது வழிகளில்.
39 தொகுதியும் தமிழ்நாட்டில், பாண்டிச்சேரி 40 தொகுதியும் காங்கிரஸ் உடைய தொகுதி தான். ஏன்னா யார் யாரெல்லாம் எங்கள் கூட்டணியில் நிற்கிறாங்களோ எல்லோரும் எங்களுடைய வேட்பாளரை நினச்சி தான் நாங்கள் வேலை பார்க்க போகிறோம். அதனால் எங்களுக்குள்ள எந்த பிரிவினையும் கிடையாது, எந்த மனமாச்சரியமும் கிடையாது. மகிழ்ச்சியாக கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. தமிழ்நாட்டின் மனசாட்சியாக இருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர், தமிழ்நாட்டு மக்களின் மனசாட்சியாக இருப்பவர், காங்கிரஸ் பேரியக்கத்தின் மனசாட்சியாகவும் இருந்து கொண்டிருக்கிறார். நன்றி.
திமுகவை அழிச்சே தீர்வுன்னு மோடி சொல்லிட்டு இருக்காங்க.
ஏங்க, சொன்ன தலைவர்கள்லாம் தான் இன்னைக்கு மண்ணில் இல்லாமல் போயிட்டாங்க. அதனால் அவர் சொல்லுவார்.